Hi guys, welcome to Tales of Jeevs. இது வந்து அனதர் ஹோம் குக்கிங் வீடியோ தான். ஸோ இதில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நார்மலாக வீட்டில் செய்கிற கீரை குழம்பு எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்து நைட்டே கீரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. மார்னிங் எந்திரிச்சு ஒரு வாட்டி சும்மா மேலாப்பில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோவில் காட் காட்டுற மாதிரி குட்டி குட்டிஸாக கட் பண்ணிடுவாங்க. அண்ட் இதை மறுபடியும் வாஷ் பண்ணணும். ஸோ இதை வாஷ் பண்ணுறப்போ வந்து நல்லா பிசையக்கூடாது. லைக் ஒரு ஒரு சும்மா மேலாப்பில் அந்த கீரையை வாஷ் பண்ணிவிட்டு லைக் சல்லடை போட்டு எடுக்கிற மாதிரி எடுக்கணும். கீழே இருக்க மோஸ்ட் ஆஃப் the things நம்ம அப்படியே விட்டுருவோம். Because அதில் ஃபுல்லாக மண் தூசி எல்லாமே செடிமெண்ட்டாக இருக்கும். மே மேலே இருக்க அந்த கீரையை மட்டும் எடுத்துட்டு நம்ம சைடில் வச்சுக்கணும். அண்ட் இந்த ரெசிபி வந்துட்டு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் நார்மல் பாத்திரத்துலேயும் செய்யலாம். பட் நாங்கள் வந்து இதை குக்கரில் தான் செய்வோம். தண்ணி ஊற்றி காய விட்டுறணும். அண்ட் இதுக்கு வந்துட்டு நாம் ஒரு ரெண்டு பருப்பு யூஸ் பண்ணுவோம். என்னென்னா துவரம் பருப்பு அண்ட் பாசிப்பருப்பு. கணக்கு எப்படின்னா, இப்போ நம்ம துவரம் பருப்பு ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது ரெண்டுத்தையுமே நல்லா செக் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து குக்கரில் ஆட் பண்ணிடுவோம். அண்ட் இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்ன அப்படின்னா பூண்டு, லைக் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல ஒரு பூ குவான்டிட்டியே நம்ம ஆட் பண்ணலாம். Because இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு. அதுக்கப்புறம் வெங்காயம், நம்ம சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். அண்ட் இன்னொன்று வந்துட்டு டொமேட்டோ, ஒரு ரெண்டு டொமேட்டோ வந்து இதில் ஆட் பண்ணுவோம். அண்ட் ஆப்ஷனல் என்னென்னா பச்சை மிளகாய், லைக் அது சம்மர் எப்படி உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்று பச்சை மிளகா வேணும்னா ஆட் பண்ணலாம், இல்லைனா இல்லை. பட் அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குன்னு நாங்கள் இங்கே ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள் போட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கீரை தான் ஆட் பண்ணுவோம். ஸோ கீரையை வந்து நல்லா அந்த சோக் பண்ணிட்டு லைக் வேஸ்டெல்லாம் போயிட்டு மேலே இருக்க கீரையை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். அண்ட் இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறோம். அண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மூடி வச்சுருவோம். இது ஒரு ரெண்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு ஸ்மாஷ் ஆகிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அண்ட் இந்த கீரை குழம்பு வந்துட்டு பருப்பும் இருக்கிறதால லைக் இது வந்து நம்ம எந்த கீரை யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ரெசிபி செய்யலாம். அந்த கசப்போ இல்லை வெறும் கீரை அந்த ஒரு ஹெவினஸ்ஸோ இதை சாப்பிட்றப்போ இருக்காது. ஒரு மூணு நாலு விசில் லைக் வர அளவுக்கு அதை நல்லா வேக வச்சுட்டு ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த கீரையை வந்துட்டு நல்லா கடையணும். லைக் முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா கடையணும். கடைஞ்சதுக்கப்புறம் கூட ஒரு வாட்டி நம்ம காய வைக்கணும். அண்ட் இதில் வந்துட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் ஏதாச்சும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் காரத்துக்கு வந்துட்டு நாங்கள் வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
லைக் செப்பரேட்டாக காரப்பொடி யூஸ் பண்ணல, லைக் சக்தி சாம்பார் பவுடர் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுன்னா நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். அண்ட் இது வந்து லைக் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய பார்க்க டேல்ஸ் ஆஃப் ஜீவ்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.